ஹாய் நண்பா நண்பீஸ், யூபிஐயில் ஒரு முக்கியமான மாற்றம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. அது என்ன விஷயம்னு பதிவில் பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் யுபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சின்ன கிராமத்தில் இருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா யுபிஐ டிரான்சாக்ஷன் வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த யூபிஐயில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மோசடிகளும் நடைபெற்று கொண்டிருக்கு. இதனால் அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த மோசடிகளை வந்து எப்படியா கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக National Payment Corporation of India அந்த யூபிஐயில் நிறைய ஃபெசிலிட்டி, நிறைய செக்யூரிட்டி அப்டேட்லாம் கொண்டு வருவாங்க. இப்போ என்ன கொண்டு வர போகிறாங்கன்னா, நம்ம இந்தியாவில் இப்போ யுபிஐ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபருக்கு வந்து நம்ம பணம் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணலாம். யுபிஐ கலெக்ட் ரெக்வஸ்ட்னு சொல்லுவாங்க. இனிமேல் அது பண்ண முடியாது. அதாவது ஒரு நபரிடம் இருந்து பணம் பெற வேண்டும்னா நம்முடைய யுபிஐ அப்ளிகேஷனில் போயிட்டு அந்த நபருடைய அந்த யுபிஐ ஐடியோ இல்லை கான்டாக்ட் நம்பரோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பணம் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவோம். அந்த நபர் பார்த்தீங்கன்னா அதை செக் பண்ணிவிட்டு அதை வந்து பின் நம்பர் போட்டு என்டர் பண்ணால் அவங்ககிட்ட பணம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துடும். அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த UPI collect request இந்த வசதியை வந்து யுபிஐ செயலியில் இருக்காது சொல்கிறாங்க, கிடைக்காது சொல்கிறாங்க. ஏன்னா இந்த யுபிஐ கலெக்ஷன் ரெக்வஸ்ட்னால என்ன நடக்குதுன்னா, ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா பணம் அனுப்புறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அமௌண்ட் ரெக்வஸ்ட் பண்ணி அனுப்பிட்டு நான் பணம் அனுப்பிட்டேன்னு ஏமாத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் எழுத படிக்க தெரியாதவங்க கூட பார்த்தீங்கன்னா மொபைல் நல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போஸ் அவங்களுக்கு இது மாதிரி இப்போ யுபிஐ ரெக்வஸ்ட் பணம் கேட்டு அவங்க தவறுதலாக அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த UPI collect request இந்த ஃபெசிலிட்டியை வந்து தூக்கிட்டாங்க. நம்ம இந்தியாவில் இந்த நிதி சார்ந்த மோசடிகள்லாம் ஏகப்பட்ட விஷயம் வருது. அப்பப்போ ஏதாச்சும் வந்து நிதி சார்ந்த மோசடிகள் வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேம் மெசேஜ்லாம் அனுப்பி பணத்தை வந்து திருடுறாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணி ஆகணும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி ஆகணும், இந்த லிங்க் கிளிக் பண்ணுங்கள், இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி இதை ஒர்க்கை முடிங்க, இதெல்லாம் அனுப்பி பண்ணிவிட்டு அவங்க அக்கௌண்ட்டில் இருந்து அவங்களுக்கே தெரியாமல் பணம் பார்த்தீங்கன்னா திருடு போகுது. ஸோ இது மாதிரியான ஃபெசிலிட்டி பயன்படுத்தி அப்பாவி மக்களை கணக்கில் இருந்து பணத்தை வந்து பெற்று வராங்க. அதனால் பார்த்தீங்கன்னா National Payment Corporation of India எல்லா பேங்க்குக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அக்டோபர் மாதத்துலேருந்து ஒரு நபர் மற்றொரு நபர் பணம் பெறுவதற்கான UPI collect request அனுப்ப முடியாது சொல்கிறாங்க. அதே வேளையில் வியாபாரிகளாகட்டும் வணிக நிறுவனங்கள் இ காமர்ஸ் செயலி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா UPI collect request வந்து அனுப்ப முடியும்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நீங்கள் அமேசான், ஸ்விக்கி, IRCTC mobile application மூலமாக அந்த பரிவர்த்தனை மேற்கொள்கிறப்போ நாம் பணம் செலுத்த வேண்டிய நேரத்தில் நம்முடைய யுபிஐ அப்ளிகேஷனுக்கு UPI collect request அனுப்பும் சொல்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் தனிநபருக்கு மட்டும்தான் இது பொருந்தும் சொல்கிறாங்க. இந்த விஷயம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.